முதல்ல நம்ம வந்து உளுந்து வந்து கொஞ்சம் கழுவிக்கலாம். உளுந்தும் அரிசியும் கழுவிக்கலாம். நான் வந்து இதில் ஒரு கப் உளுந்து இரநூறு கிராம் இருக்குது, அந்த உளுந்தை சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அது வந்து அரை கப் வந்து நூறு கிராம் அரிசி, அதையும் சேர்த்துட்டு இதை நம்ம கழுவிட்டு அரிசியும் உளுந்தையும் பார்த்திங்கன்னா ஒன்றா போட்டு தான் கழுவி தான் எடுத்திருக்கேன். ஊற வைக்கக்கூடாது. சும்மா ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வடி வடிகட்டியில் போட்டு விட்டிங்கன்னா இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்துக்கலாம். அரிசி உளுந்து கழுவி வச்சுருந்தோம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ வந்து கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். அரிசி உளுந்து ரெண்டும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா பவுட்ரு பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அரிசி வறுக்கிறப்ப பாருங்கள், நல்லா அந்த ஈரப்பதமெல்லாம் நம்ம தண்ணி வ கழுவி வச்சுருந்தோம்ல, அந்த ஈரப்பதமெல்லாம் நல்லா வத்திருச்சு பாருங்கள். இப்போ வந்து அரிசியை இந்த டைமில் தான் நம்ம பக்குவமாக வறுக்கணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நல்லா பொன்னிறமாக அந்த லைட்டாக பழுப்பு கலரில் வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்ததுமே நம்ம எடுத்துடணும். நல்லா அந்த ஈரப்பதமெல்லாம் போயிருச்சு பாருங்கள். நல்லா ஈரப்பதமெல்லாம் இல்லை. இனிமேல் வறுக்கிறப்ப தான் நல்லா பக்குவமாக வறுக்கணும். நல்லா வறுக்கணும். அதே சமயம் கருக விட்டுறாமல் நல்லா பொறுமையாக வருங்க. உளுந்தை நல்லா வறுக்கலை அப்படின்னா உளுந்தங்கஞ்சியாக இருக்கட்டும், உளுந்தங்களியாக இருக்கட்டும், ulunthu puttu இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். அதனால நல்லா வறுத்துக்கோங்க. அதே சமயம் நல்லா கருக விடாமல் பக்குவமாக வறுக்கணும். இந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நீங்கள் வறுத்துருப்பீங்க. அந்த ஈரப்பதம் போனதுக்கப்புறமா நீங்கள் கைவிடாமல் நல்லா வறுத்தீங்கன்னா தான் எல்லாமே ஒரு நல்லா போல் வறுக்கும். இல்லைன்னா ஒன்று வறுப்பட்டிருக்கும், ஒன்று வறுப்படாமல் இருக்கும். அதனால் பார்த்து வறுத்துக்கோங்க. நல்ல ஈரப்பதம் போனதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்து. உங்களுக்கு ஏலக்காய் மணம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் சேர்த்துக்க தேவையில்லை, சரிங்களா? ஆனால் ஏலக்காய் சேர்த்திங்கன்னா நல்ல கமகம நல்ல மணமாக இருக்கும். அதனால் சும்மா ஒன்று ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும். சேர்த்துக்கோங்க. பார்த்து பக்குவமாக வறுக்கணும், கைவிடாமல் வறுத்துக்கோங்க. இனிமேல் வறுக்கிறப்ப தான் நம்ம பக்குவமாக வறுக்கணும். ஏன்னா சீக்கிரமாக அது வந்து கலர் மாற ஆரம்பிச்சிடும். அதனால் பத்திரமா வருங்க. அவ்வளோதான். நல்லா பாருங்கள், உளுந்து நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. அரிசியுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கு மேலே வறுத்தோன்னா கருகி போயிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிக்கலாம். ஆறுனதுக்கு பவுட்ரு பண்ணுறது பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் பவுட்ரு பண்ணுறப்பவே அந்த ஆவி பறக்கும் பார்த்திங்களா, அந்த சூட்டுக்கு ஆவி வரும், அதில் வந்து கட்டி கட்டியாக சேர்ந்துடும். அதனால நல்லா ஆற வைங்க. அதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணணும். உளுந்து அரிசியும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஏலக்காயோட சேர்த்து தான் நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம். அதெல்லாம் தனியாக எடுத்து தட்ட போகிறதில்ல. அதோட சேர்த்தே அரைச்சோம்னா அதுவும் பவுட்ரு ஆயிரும். அதனால் அப்படியே பவுட்ரு பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது, ஒரு துளி தண்ணி இருக்கக்கூடாது, பவுட்ரு மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ அரிசியும் உளுந்தையும் நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. ஜலிக்கவெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் குருணை குருணையாக ரவை மாதிரி, ரவையிலையும் சின்னதாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருந்தாலே நல்லா புட்டு வந்து நமக்கு உதிரி உதிரியாக வரும். அதனால் நம்ம இதில் ஜலிக்கவெல்லாம் தேவையில்லை. அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம்.
நம்ம உப்பு சேர்த்துட்டு அதே ஒரு டைம் இப்படியே நல்லா கலந்து விடுவோம். இரநூறு கிராம் அளவுக்கு உளுந்து, நூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி, அப்போ ரெண்டு சேர்த்து முந்நூறு கிராம் அளவுக்கு நமக்கு இந்த அளவுக்கு மாவு கிடச்சிருக்கு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே உதிரி உதிரியாக கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி கலக்காதீங்க. அப்படியே சும்மா அப்படியே ஊற்றி ஊற்றி அப்படியே பிசைஞ்சு விட்டிங்கன்னா அது மாவு வந்து நல்லா ஈரப்பதமாயிரும். நல்லா அப்படியே சூப்பராக மணக்கும் பார்த்துக்கோங்க. அந்த உளுந்தோட மணம், அது கூட அரிசி, அந்த ஏலக்காய் வேறு போட்டிருக்குமா, அப்படியே நீங்கள் அதை அரைச்சிட்டு வர்றப்பே பார்த்தீங்கன்னா அப்படியே மணமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. செமையாக இருக்கும் அந்த மணம். இதுக்காகவே நீங்கள் இன்னொரு டைம் செய்யலாமா அப்படின்னு கூட செய்வீங்க. அந்த மாதிரி மணக்கும். உளுந்து போட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு இதே இருக்காது உங்களுக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக கலந்துட்டோம். நம்ம நார்மலாக அரிசி மாவு கலக்கிறத விட இந்த மாவில் புட்டுக்கு நம்ம கலந்து வைக்கிறது ரொம்ப ஈஸி. அதே போல் நீங்கள் தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக நீங்கள் பெரட்டினீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்ல உதிரியான மாவு கிடச்சிரும். பாருங்கள், நீங்கள் நல்ல மாவு பிசைஞ்சிருக்கீங்களா, புட்டு கரெக்டான பக்குவமாக இருக்குன்னா இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள். நல்லா இறுக்கமாக இந்த மாதிரி ஒரு உருண்டை பக்குவத்தில் வந்துச்சுன்னா நல்லா கரெக்டான பக்குவத்தில் மாவு கலந்துருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான். அதை உதுத்து விட்டுட்டு இது கூட நம்ம ulunthu puttu அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தாராளமாக தேங்காய் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து அதையும் சேர்த்து கலந்துக்கிறேன். அவ்வளோதான், மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தண்ணி ஊற்றி கலக்கிறப்ப பார்த்திங்கன்னா இதில் சர்க்கரையெல்லாம் நம்ம சேர்க்க வேணாம். இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்க்க வேணாம், கடைசியில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்க்க தேவையில்லை. என்ன தண்ணி ஊற்றி கலக்குனீங்க அப்படின்னு ஒரு டவுட் வரும். நார்மல் வாட்டர் தான் ஊற்றினேன். ஹாட் வாட்டரோ இல்லை கூலிங் வாட்டரோ எதுவும் ஊற்றிக்கல, வெறும் நார்மல் வாட்டர் அவ்வளோதான் போட்டு லைட்டாக அது ஒரு கால் அரை கிளாஸ் அளவுக்கு கூட தண்ணி தேவைப்படாது, அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா இப்படி கலந்தாச்சு. மாவும் பாருங்கள் அப்படியே சூப்பராக உதிரி உதிரியாக வருது பாருங்கள். மாவு நல்லா ரெடி. இப்போ வேக வச்சிடலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது தேங்காய் தொட்டியில் தான் புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த தேங்காய் தொட்டியில் பார்த்திங்கன்னா அடியில் அந்த கண்ணு இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு தொ தேங்காய் சிரட்டை எடுத்துக்கோங்க. நம்ம கோயம்புத்தூர் சைடு இது தேங்காய் தொட்டின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஏதோ உங்கள் ஊர் சைடில் இது என்ன சொல்லுவீங்களோ அதையும் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கண்ணில் ஓட்டை போட்டுக்கோங்க. கத்தியை வச்சு லைட்டாக அந்த மாதிரி கீறினீங்கனாலே இந்த மாதிரி ஓட்டை தானாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணிடுவோமா? நம்ம முதல்ல மாவுலேயும் தேங்காய் சேர்த்துருக்கோம். மறுபடியும் இதுலேயும் தேங்காய் தொட்டிலையும் கொஞ்சம் தேங்காயை உள்ளே போட்டுட்டு இதுக்கப்புறமா நம்ம மாவு எடுத்து போட்டுக்கலாம். தேங்காய்ன்றது நம்ம விருப்பம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் பிடிக்குமோ அந்த அளவுக்கு தே சேர்த்துக்கோங்க. புட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் தேங்காய் இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தேங்காயை தாராளமாக உங்களுக்கு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே அதுக்கு மேலேயும் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம்.
அவ்வளவுதான், ரெடி ஆயிருச்சு. சரி, இப்போ இதில் புட்டு மாவு வந்து நிரப்பியாச்சு. இப்போ இதை வேக வைக்கணும். இப்போ வேக வச்சிடலாமா? அடுத்ததாக நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அந்த குக்கரில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கர் மூடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேஸ்கட்டோட தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். கேஸ்கட்டோட தான் மூடி போட போகிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ஓட்டை போட்டோம் இல்லையா, அந்த கண்ணோட சேர்த்து அந்த விசில் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல இப்படி கோர்த்து விட்டுறலாம். அவ்வளோதான், ரெடியா? இப்போ இதுக்கு ஒரு மூடியை போட்டு விட்டுருவோம். அவ்வளவுதான். பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட வந்துடுச்சு பாருங்கள். நல்லா ஆவி வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. தெரியுதா என்னன்னு தெரியல வீடியோவில், ஆனால் இங்கெல்லாம் ஆவி பறந்துட்டுருக்கு. அவ்வளோதான், எடுத்துருவோம். இதே போல் மீதி இருக்கிற மாவையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், புட்டு வந்து ரெடி. எப்படி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா தேங்காய் துருவலோட அருமையாக ரெடி ஆயிருக்கு. அருமையான டேஸ்ட்டில் நல்லா ulunthu puttu ரெடி பண்ணியிருக்கோம். அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் கூடவே மறுபடியும் தேங்காய் துருவல் கொஞ்சம் நாட்டு சக்கரைலாம் பிசைஞ்சு கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்பட்ட நல்லெண்ணெய் கூட நீங்கள் ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம். ஊற்றி அப்படியே எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீ உளுந்தில் தான் கண்டிப்பாக இதில் உளுந்தில் தான் செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லி டவுட்டே கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ருசி வந்து அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தேங்காய் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வந்து அதிகமாக தெரியும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. வளர்ந்து வர பிள்ளைங்களுக்கு எலும்பெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்குலாம் நம்ம ஆஸ்பத்திரியில் போய் மருந்து மாத்திரைன்னு வாங்கி சாப்பிட்றத விட இது போல் ஹெல்த்தியான புட்டு இந்த மாதிரி உளுந்து கஞ்சியில் உளுந்தில் எந்த ரெசிபி செஞ்சாலுமே நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இது போல் அடிக்கடி நம்ம வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்.